வணக்கம், நான் உங்கள் தாரா. arakanin annaparavai இவள், அத்தியாயம்-2. தனது சரக்கு ஏற்றுமதி கப்பலில் போதைப் பொருட்களை கடத்திய கிஷோர்குமாரை தீர்த்து கட்டிவிட்டு குருவுடன் காரில் சென்று கொண்டிருந்தான் அக்னிபுத்திரன். அப்பொழுது குருவின் அலைபேசி சினுங்க அதை எடுத்து காதில் வைத்தவன், ஹலோ, ஆ சொல்லுங்கய்யா. வாட், அவ அங்க இருக்கானா? ஓகே, நான் அண்ணா கிட்ட சொல்லிடுறேன் என்று அழைப்பை துண்டித்தான் குரு. என்னாச்சுடா என அக்னி வினவ, அது அண்ணா, அந்த கிருஷ்ணமூர்த்தி அவன் பையனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி கும்பகோணத்துல அவங்க குலதெய்வம் கோயிலில் ஏதோ வேண்டுதலுக்கு வந்திருக்கானா, நம்ம இன்ஃபார்மர் சொன்னாரு என்று சொல்லவும் தன் நெற்றியில் இரு விரல்கள் கொண்டு 20 வினாடிகள் நீவியவன், டே குரு, அங்க விடுறா வண்டிய, மூர்த்தி நீ ஒரு டாக்ஸியை பிடிச்சி வீட்டுக்கு போ என்றவன் காரை நிறுத்தச் சொல்லிவிட்டு பாடிகார்டை இறங்க சொன்னான். இப்பொழுது 7 மணி நேர பயணமாக கார் கும்பகோணம் நோக்கி பறந்தது. சரியாக இவர்கள் கோவிலுக்கு முன் காரை நிறுத்திய கணம்தான் அந்த சிங்கத்தின் இத்துணை நாள் காதல் பசிக்கு அமிர்தமென கோவில் வாசல் தனில் பாதம் பதித்தாள் பாவை. கோபமே, என்னை விட்டுடு ராசா, நானும் பாவம் தானே என கெஞ்சும் அளவு அதை முகத்தில் குடிவைத்து இறுக்கமாக தன் அலைபேசியில் ஏதோ செய்து கொண்டிருந்த அவனின் செவிகளை தீண்டியது பெண்ணவளின் குழலிசை குரல். சார், செத்த வண்டியை தள்ளி நிறுத்துறேலா? இடியே விழுந்தாலும் நிமிர்ந்து பார்க்காதவன் அந்த தேனொழுகும் குரல் வந்த திசையில் நிமிர்ந்து பார்க்க அவ்வளவுதான், அவனது அனல் கக்கும் விழிகள் மூட மறுத்தது. பெண்ணவளின் கண்களில் தன்னையே முழுவதுமாக தொலைத்தான் அக்கணம். மஞ்சள் சிகப்பு மடிசார் பாவாடை தாவணி, இரட்டை ஜடை, அதில் யூ வடிவில் அவளினும் அழகில் சிரித்த மல்லிகை, அவளின் அலையென விரிந்த கழுத்தில் ஒரு மெல்லிய செயின், சிறிய பொட்டு, காதுகளில் சிறு பொட்டு போன்ற தோடுகள் அவளின் பொழிவை களவாடி மின்னின. இவ்வாறு வெறும் 10 நொடிகளில் படைத்த பிரம்மன் கூட செய்ய இயலாத வருணைகளை செய்து முடித்திருந்தான் அவன். விழிகள் அவளை விலக மறுக்க வேறு வழியின்றி மனதோடு போர் புரிந்து அவளின் அப்பாவியான தோற்றத்தில் அகப்பட்டு போனவன் விழிகளை வெற்றிகரமாக மீட்டான். இப்போது சற்று உரத்த குரலில், இல்லை, அவளுக்கே அது உரத்த குரல், நமக்கு அது ஒரு சராசரி மனிதனின் கிசுகிசுப்பான ஒலியே. அப்படி அவளுக்கே உரித்தான உரத்த குரலில், சார் பேசுறது நோக்கு கேக்குது தானே என்றாள் அவன் பார்வையில் சற்று பயந்தவளாக. இதுவரை வாய்க்கு பூட்டு போட்டிருந்தவன் அதை தனது சுதந்திர காற்றை சுவாசிக்க விட்டான். இன்னும் தன் கத்தி போன்ற கூரிய பார்வையில் வீரியம் குறையாது அவளை நோக்கியவன், சொல்லு, என்ன வேணும் என்றான். வைதேகி சற்று தைரியத்தை கடன் வாங்கி, இப்படி நடுப்புற கோவில் வாசலாண்ட வண்டியை நிறுத்தப்படாது, அது அபச்சாரம், செத்த ஓரமா நிறுத்துறேலா என்று முடித்தாள். ஏதோ ஒரு பெரும் கடமையை முடித்த நிம்மதியில். அப்போது குரு, ஹே, யார்கிட்ட உன் வேலையை என்று முடிக்கவில்லை, டேய் ஓரமா விடு என்று ஒரு உற்சாகம் கலந்த கணீர் குரலில் கூறினான் அக்னி. குருவுக்கோ இங்கே மண்டை வெடிக்கும் அளவு அதிர்ச்சி. அதுவே வேறு யாரும் அவன் நிற்கும் போது இவ்வாறு இடையூறு செய்திருந்தால் அவர்களுக்கே பின்னர் அடையாளம் தெரியாது செய்திருந்திருப்பான். ஆனால் இந்த சிறு பெண்ணில் எதனை கண்டு இந்த பாறையில் துளிர்விட்ட ஈரம் என வியப்பில் தலை சொரிந்தவன், ஓகேனா இதோ விட்டுறேன் என்றான். தன் கோரிக்கையை நிறைவேற்றியதால் தன் பளிங்கற்ற தேய்பிறை சிரிப்பை வெளியிட்டவள், ரொம்ப நன்றி சார், அந்த பெருமாள் ஆசிர்வாதம் நோக்கு எப்பவுமே உண்டு, வரேன் என்று விரைய முற்பட்டாள். அந்த சிறு புன்னகை செய்த கலவரம் பற்றி அறியாது. அப்போது அக்னி ஹே என உரும பெண்ணவளின் ஸ்பரிசமே ஒரு நொடி புல்லரித்து போனது. ஏதோ கொலையாளியை அழைப்பது போல் காதலியை அழைத்தால் பாவை அஞ்சாது என்ன செய்வாள்? வைதேகி சற்று பயந்தவளாகவே அடிமேல் அடி வைத்து அவன் அருகே சென்றாள். ஹா, என்ன சார் என்றாள். மீண்டும் அவளை பார்வையிலேயே விழுங்கியவன், உன் பேர் என்ன என்று வினவ மைக் செட் வைத்தாலும் கேட்க முடியாத மெல்லிய குரலில் வைதேகி சார் என்று அந்த இரண்டு வார்த்தை கூறி முடிப்பதற்குள் உயிர் மேலோகம் போய் வந்தது அவன் பார்த்த பார்வை தந்த அச்சத்தில். பெண்ணவள் மனமோ, அடியே வைதேகி, பார்க்கறதுக்கு பெரிய இடம் மாதிரி இருக்கா, ஏதாச்சும் வம்பு பண்ணுவாளா, எங்கேயோ வண்டி நிறுத்துறா, அவளாச்சும் பெருமாளாச்சும், நோக்கென்ன வந்துச்சு, வீணா இப்படி வம்புல மாட்டிண்டியேடி என இனிவரும் கதையினை சிறு குறிப்பென சொடக்கிடும் நேரத்தில் சொல்லி முடிக்க அதை மனதிடமிருந்து புரிந்து கொண்ட அவளின் சிறிய புத்தி ஆயத்தமாகும் முன் மீண்டும் அந்த காதல் அரக்கனின் கர்ஜனை, என்ன முழிக்கிற, நான் என்ன சர்க்கஸ் காட்டுறேனா என்று கேட்கவும், அதான் பேரை சொல்லிட்டேன் இல்லையா, இன்னும் என்ன கேட்கிறேன் சார் என்று எச்சிலை விழுங்கினாள். அக்னி அவளது பயந்த விழிகளில் என்றும் கண்டிரா இன்பம் கண்டவனாய், என்ன வயசு என்றவன் வலப்புற உதடுகளை சுழித்து ஒரு சிறு சிரிப்பு சிரித்தவன். வைதேகியோ தன் முட்டை கண்களை விரித்து, அதெல்லாம் எதுக்கு கேட்கிறேன் என்றாள் சற்று படபடத்தவாறு. அக்னி அதற்கு, நீ சொன்னப்ப நான் ஏன் எதுக்குன்னு கேட்காம காரை ஓரமா விட சொன்னேன்ல, அப்ப நீ சொல்லு என்றான் கிண்டலாக. வைதேகி தயங்கியவாறு 19 சார் என்றாள் மூச்சை இழுத்து பிடித்தவளாக. அக்னி சற்றும் தாமதிக்காது, கல்யாணம் ஆயிடுச்சா என்று ஆர்வம், ஆசை, வேகம் என உணர்வுகளின் சங்கமத்தை கூட்டிக் கொண்டு கேட்டான். மீண்டும் பேச தைரியமில்லாது ம்ஹும் என்று தலையாட்டி மட்டும் வைத்தாள். அடுத்து கேட்டானே ஒரு கேள்வி, நாமே அவனிடம், ஏண்டா ஒரு ஆச்சாரமான ஐயராத்து பொண்ணை பார்த்து கேட்கிற கேள்வியாடா இது என்று கருவும் அளவுக்கு. ஓகே, அப்புறம் இந்த லவ் கிவ்வு பாய் ஃப்ரெண்டுன்னு பின்னாடி சுற்றுறவன், லவ் லெட்டர் கொடுக்குற அம்பி, எப்படி அவனாச்சும் உன் பின்னாடி இல்லை நீ யார் பின்னாடியாச்சும் சுற்றுற வேலை இருக்கா என்று ஏதோ டூத்பேஸ்டில் உப்பிருக்கா என்பது போல் பட்டென்று கேட்டுவிட்டான் பாதகன். வைதேகி முற்றிலும் அதிர்ந்து போனவளாக வராத கோபத்தை பொய்யாக வரவழைத்து, சார் என்ன நினைச்சிட்டு இருக்கேள், நீங்க பாட்டுக்கு கேட்டுட்டே இருக்கேள், ஒரு பொம்மநாட்டிக்கிட்ட இப்படிதான் அபத்தமா பேசுவேலா? நேக்கெல்லாம் ஒன்றும் அப்படி அபச்சாரமான பழக்கெல்லாம் கிடையாது.
என் தாத்தா என்ன நன்னா வளர்த்திருக்கார். இப்படி உசிதம் இல்லாம பேசாதேல். உங்க வண்டியை ஓரங்கட்ட சொன்னது தப்புதான், மன்னிச்சிருங்கோ என்றவள் பொறுக்க முடியாமல் அழுதே விட்டாள். அழுதவாறே அங்கே ஒரு நொடி கூட நிற்காமல் உள்ளே ஓடிவிட்டாள். அவளின் கண்ணீர் அவனை கொன்று போட்டது. கெஞ்சலாக கதறல்களில் இறங்காத மனம், என்னதான் நல்ல ஜனங்களுக்கு உதவும் போது அவர்கள் கஷ்டத்துக்கு இலகாத குணம், ஓரிரு நல வார்த்தைகளை அவர்களிடம் பேச முன்வராத எண்ணம் தன்னவளின் கண்ணீர் துளிகளில் திரவமாக உருகி ஓடுவதை உணர்ந்தான். ஆம், நமக்கு தோன்றலாம், சரிம்மா ஏதோ love பண்றியான்னு தானே கேட்டான் என்று. ஆனால் அவளின் குணங்கள் அப்படி சாதாரணமாக அந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு இல்லையே. வெள்ளந்தியான அப்பாவி மங்கைக்கு காதல் என்றால் இன்னும் ஒரு தவறுதான். ஆனால் அவள் அறியாத ஒன்று, இவள் புரிதலை உடைத்தெறியவே இவன் வந்திருக்கிறான் என்று. ஆனால் அவனுக்கே உரித்தான முரட்டு காதல் அவதாரத்தில். ஒருத்தனை மறந்துட்டோமேப்பா, வேற யாரு, நானேதான் என்று எட்டி பார்த்தான் குரு. ஸ்டேரிங் மீது சிறு தூக்கம் தூங்கவே ஆயத்தமாகிவிட்டான் அவன். ஆம், பின்ன என்ன பண்ணுவான் பாவம், இவர்கள் மத்தியில் நான் மல்லாந்தே தீருவேன் என்று சித்தாந்தம் கொண்டிருந்த காதலை கண்டு நமக்கு இது மாதிரி ஏதாச்சும் சிக்குதா பாரு என்று ஏக்கம்தான் குருவின் கண்களில். நம்ம அக்னி மாதிரியெல்லாம் நம்மால் இல்லப்பா, காதல் செய்ய கிலோ கணக்கில் ஆசை உண்டு. ஆனா பள்ளியில வயசு கோளாறுல தோன்றின அவனது காதல் அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினாள் என்று காதல் சுவாரஸ்யத்தை நிரப்பி பலூனாக வளர்ந்து நிற்க, இல்ல குரு, உன்னை விட கார்த்திக் ரொம்ப ஸ்மார்ட் அண்ட் ஜீனியஸ், ஸோ உன் கூட எனக்கு செட் ஆகாது என்ற தன் காதலியின் ஸ்ருதியின் வார்த்தைகளில் புஸ்ஸென்று வெடித்ததை எண்ணி காதலியை தேர்வு செய்வதில் கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்டுப்பா என்பது போல் இருக்கிறான். ஆனால் நல்ல மனசுக்காரன், தனக்கு வரப்போகும் பெண்ணை மகாராணி போல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சபதம் மேற்கொண்டுள்ளான் மனதில். அவள் வந்தால் உடனே பிப்பி டும் டும் தான். ஆனால் வரும் வரை ஐம்புலன்களையும் அடக்கி வைத்துள்ளான் ஆடவன். இப்படி எங்கோ அலைமோதிய அவன் காவிய காதல் சிந்தனைகளில் செங்கல்லை தூக்கி போட்டார் போல் ஒலித்தது அக்னியின் குரல். டே குரு, இந்த காதல் பத்தி நீ என்ன நினைக்கிற என் கைகளை கோர்த்து நெட்டி முறித்து அதை பின்னந்தலைக்கு முட்டு கொடுத்தவனாக குரு தலையை சொரிந்து கொண்டே அவனிடம், எதுக்கு நான் இந்த விபரீத கேள்வி என்று இழுத்தவனை பேய் போல் முறைத்த அக்னியை பார்த்து எச்சில் விழுங்கியவன், அண்ணா, என்ன பொறுத்த வரைக்கும் காதல்னா பிடிச்சவங்கள love பண்ணணும், அவங்களுக்கு பிடிக்காட்டி ஒதுங்கி போயிடணும் என்றான் உலக நியதிக்கு ஏற்ப. ஆனால் தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை வைத்தும் ஆளும் நம் அக்னி உலக நியதியை கடைபிடித்தால் பூமி சுழல்வது நின்றுவிடுமே. குரு சொன்ன விளக்கத்திற்கு அவன் மண்டை ஓட்டை உடைத்து மூளை வெளியே குதிக்கும் அளவு சொன்னான் பாருங்க. ஃபர்ஸ்ட் சொன்னது நல்லா இருக்கு, பட் செகண்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்றேன். பிடிக்காட்டி ஒதுங்கி போயிடணும் இல்லை, தூக்கிட்டு போயிடணும். இதை கேட்ட குருவின் மைண்ட் வாய்ஸ், என்னடா இவரு ஏதோ தம்பிள்ஸை தூக்கிட்டு போற மாதிரி சொல்றாரு. சரி, அண்ணன் என்ன இந்த ஃபீல்டுக்கு பழக்கப்பட்டவரா, இவரை சொல்லியும் ஒன்றும் இல்லை, ஆனா இவருக்கு அமையுது நமக்கு அமையல என்று நொந்து கொண்டிருக்க, என்னடா இவனுக்கெல்லாம் காதல் வருதோன்னு உனக்கு அங்க எரியுதாடா என்று அவன் எண்ணத்தை அக்னி கச்சிதமாக கூறினான். வைதேகி போன திசையை பார்த்தவாறு குரு ஒரு நமட்ட சிரிப்போடு, நோ, என்னண்ணா சொல்றீங்க, நான் போய் எப்படின்னா உங்களை அப்படியெல்லாம் நினைப்பேன், அது சரி, நீங்க யாரையாவது தூக்க போறீங்களா என்றான். அக்னி ஒரு கள்ள புன்னகையை இதழில் குடிகொண்டு, தோ போச்சே ஒரு பஞ்சாமிர்தம், அதைத்தான் என்றான் சோம்பல் முறித்தவாறு. ஆனா அந்த புள்ள உங்களை எப்படினா என்று குரு ராகம் பாட, ஒரே முறைப்பில் அவனை அடக்கியவன், எனக்கு பிடிச்சிருச்சுல்ல, இனி அதுக்கும் பிடிக்க வச்சிட வேண்டியதுதான், she is mine from now என்றான். அந்த புன்னகை உதடுகளை நீங்காமல், பாவம் நம்ம அப்பாவி மாமி நம்ம மாஃபியா மாமா கண்ணில் பட்டாச்சு, இனி என்னவெல்லாம் பண்ண காத்திருக்கானோ பொண்ணு பாவம் யாராச்சசா. இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் arakanin annaparavai இவள் வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.